வீடு மாறும் பொழுது ஒரு வழி முறையை தவிர்க்க வேண்டும். வீட்டிற்குள் செல்லும் பொழுது மனதளவில் கூட ஒரு விஷயத்தை நினைச்சிடாதீங்க. வாழ்க்கையில் அமைதி, செழிப்பு, நல்ல அதிர்ஷ்டம் ஆகியவை நிலைக்க நமது பாரம்பரிய நம்பிக்கைகள் மற்றும் சாசனங்களை பின்பற்றுவது மிக முக்கியம். குறிப்பாக வீடு மாற்றும் போது குடும்ப நலனை பாதுகாக்க மற்றும் கோவிலில் வழிபடும் போது சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். இவை நம்மை ஆன்மீக ரீதியாக உயர்த்துவதோடு வாழ்வில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த உதவும். சரியான முறையில் இந்த வழிமுறைகளை பின்பற்றினால் நல்வாழ்வு, இறையருள் மற்றும் மனநிறைவு கிடைக்கும். வீடு மாற்றும் போது வீட்டில் உள்ள பொருட்களை எடுத்து செல்லும் முன் எலுமிச்சம் பழம் ஒரு கைப்பையில் வைத்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். இது வீட்டில் அமைதியையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் பெருக்கும். வீட்டு பொருட்களை எடுத்து செல்லும் போது மனதில் நல்ல எண்ணங்களையும் நன்றி உணர்வையும் கொண்டிருக்க வேண்டும். நம் வீட்டில் பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய் போன்றவை இருப்பது நன்மை தரும். இவற்றை ஒரு சிறிய டப்பாவில் வைத்து சமையலறையில் வைக்கலாம். இது வீட்டில் நலத்தையும் செழிப்பையும் அதிகரிக்க உதவும். இந்த பொருட்கள் இருப்பதால் குடும்பத்தில் நல்ல அதிர்ஷ்டமும் ஆரோக்கியமும் மேம்படும். கோவிலில் வழிபடும் போது தெய்வத்தை வணங்கிய பிறகு பிராகாரத்தை சுற்றி வருவது வழக்கம். ஆனால் பிராகாரத்தை சுற்றிவிட்டு கருவறையில் சென்று வணங்குவது சிறப்பானது. ஏனெனில் பிராகாரத்தை சுற்றும் போது மனதில் உள்ள பிற சிந்தனைகளை விட்டுவிட்டு முழுமையாக இறைவனை நினைத்து வழிபடலாம். இது மனதை ஒருமுகப்படுத்தி ஆன்மீக அமைதியை அளிக்கும். வழிபாடு செய்யும் போது முழுமையான பக்தியுடன் இருக்க வேண்டும். கோவிலில் உள்ளபோது பிற சிந்தனைகளை தவிர்த்து இறைவனை மனதார நினைத்து முழுமையாக வழிபட வேண்டும். இறைவனை தியானித்து முழு அர்ப்பணிப்புடன் வேண்டுதல் செய்யும் போது மனதிற்கும் வாழ்க்கைக்கும் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். வீட்டில் வாழ்வாதார வளர்ச்சிக்காக செய்ய வேண்டியவை. வீட்டில் வியாழக்கிழமை மற்றும் பொது முக்கிய நாட்களில் தோரணமாக மஞ்சள், ஆவாரம்பூ, துளசி, மணஞ்சருத்தி போன்ற பசுமை தழை தண்டுகளை கட்ட வேண்டும். இது வீட்டில் செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும். வீட்டில் தீய சக்திகள் நிலை கொள்ளாமல் இருக்க கடைபிடிக்க வேண்டியவை. மாலை வேளையில் வீட்டுக் கதவுகள் திறந்திருக்க கூடாது. வெளியிலிருந்து உள்ளே வரும்போது காலில் தண்ணீர் தெளித்து நுழைய வேண்டும். தீபம் ஏற்றி வீட்டின் நுழைவாயிலில் சாம்பிராணி அல்லது கற்பூரம் காட்ட வேண்டும். குடும்பத்தில் அமைதியாக இருக்க செய்ய வேண்டியவை. வீட்டில் தினசரி பூஜை அறையில் ஒரு தீபம் நன்றாக எரிய வேண்டும். குடும்பத்தில் ஒருவராவது காலையில் சூரிய நமஸ்காரம் செய்து மந்திரங்கள் சொல்ல வேண்டும். இது மன நிம்மதியை ஏற்படுத்தி குடும்ப ஒற்றுமையை உறுதி செய்யும். இந்த வழிமுறைகளை சரியாக கடைபிடித்தால் வாழ்க்கையில் அமைதி, செழிப்பு, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். பழமையான நம்பிக்கைகள் மற்றும் சாசனங்களை மதித்து கடைபிடிப்பது குடும்ப நலனுக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் மிகுந்த பயனளிக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.